எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று நம் உயிரோடும் உள்ளத்தோடும் வாழ்வோடும் கலந்திருக்கும் நம் தாய்மொழியான தமிழ் மொழிக்கு பாரதிதாசன் எழுப்பிய அந்த சங்க நாதத்தோடு வரலாற்று சிறப்புமிக்க தொழில் நகரமான இந்த karur மாநகரத்தில் மாவட்டத்தில் புத்தக திருவிழாவை இரண்டாம் ஆண்டாக வெற்றிகரமாக நடத்தி முதல் ஆண்டிலேயே மிகப்பெரிய முத்திரையை பதித்து இரண்டாம் ஆண்டிலும் அதைவிட மிக சிறப்பாக இந்த மாபெரும் திருமண மண்டபத்தை ஏற்பாடு செய்து மழை வந்தாலும் இடி வந்தாலும் மின்னல் வந்தாலும் ஏன் புயலே வந்தாலும் புத்தக திருவிழா நடக்காமல் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தை மனதில் நிறுத்தி மிக அருமையாக இந்த புத்தக திருவிழாவை ஏற்பாடு செய்து நமக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற உங்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் மக்களுக்கு மிக அறிமுகமான உங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், சென்ற மாதம் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியருடைய மாநாட்டில் முதலமைச்சர் அவர்களால் சிறந்த மாவட்ட ஆட்சியர் என்று அந்த நற்சான்றை பெற்ற ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியர். அவர் ஒரு டாக்டர் வேற. டாக்டர் பெரும்பாலும் பேசுறது புரியாது, எழுதுறது புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்கள்லாம் அவங்க லாங்குவேஜில் தான் பேசுவாங்க. உங்களுக்கு த்ரோட்டில் டான்சில்ஸ் அப்பர் டிவிஷனில் இருக்குங்க. இந்த டான்சிலைட்ஸுங்கிறது 2 வேஸ் ஆஃப் டான்சிலைட்ஸ்னு அவன் தொண்டை வலிக்காரன், நான் வலியோடு இருந்துக்கிறேங்க, நீங்கள் நடத்துகிற பாடத்தை மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டிருங்க அப்படிமா. ஒரு டாக்டர் இப்படி தான் மருந்து எழுதி கொடுத்துருக்காரு. ஒரு அம்மா போய் ஊரே தேடி எந்த மருந்து கடைக்காரனுக்கும் புரியல. இன்னொரு அம்மா என்ன பண்ணியிருக்கு, ஒரு வீட்டோட அட்ரஸ்ஸு, அதை யாரோ டாக்டர் மாதிரியே கிறுக்கி எழுதி கொடுத்துருந்துருக்கான். அப்போ ஒருத்தன் வாங்கி பார்த்துட்டு இந்த எழுத்து புரியணும்னா அந்த மருந்து கடை வச்சுருக்காரு பாருங்க, அவர் தான் எவ்வளவு கிறுக்கி எழுதுனாலும் கண்டுபிடிச்சிருவார், அதனால் அவர்கிட்ட காட்டுங்க, அந்த அட்ரஸை சொல்லிடுவார் அப்படின்னு அந்த பாட்டி அந்த காகிதத்தை போய் அவர்கிட்ட கொடுத்துருக்கு. அவர் வாங்கி போட்டு 2 மாத்திரை எடுத்து கையில் கொடுத்துருக்காரு. ஐயா, என் மாமா வீட்டோட அட்ரஸ் யாது, நீ என்ன மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன்ட்டு. எனக்கு எதை பார்த்தாலும் மாத்திரை மாதிரியே தெரியுதுமா, அதனால தான் சீட்டை பார்த்துட்டு மாத்திரைன்ட்டு எடுத்து கொடுத்துட்டேன்ட்டு. ஒரு மருத்துவராக இருந்து ஒரு நோயாளியினுடைய முகத்தை வைத்து அவர் என்ன எதிர்பார்த்து வந்திருக்கிறார் என்று கண்டுபிடிக்கும் ஆற்றல் உள்ள ஒரு மருத்துவர். 2 ஆண்டுகள் இந்த karur மாவட்ட மக்களிடம் ஒரு நண்பனாக, தோழனாக, தந்தையாக, சகோதரனாக, பெரியவர்களுக்கெல்லாம் பிள்ளையாக ஒரு ஆட்சித்தலைவரால் இருக்க முடியும் என்று சொன்னால் அது என்னுடைய அருமை சகோதரர், என்னுடைய ரசிகர் பிரபு சங்கர் அவர்கள்தான். அவரை சொல்கிறப்ப எனக்கு ஐஏஎஸ்ன்னு சேர்த்து சொல்ல மனசு வர மாட்டேங்குது. காரணம், அது வந்து நம்மளை விட்டு அவங்கள அந்நியப்படுத்திடுது. ஏன்னா உங்களோடு இணைந்த ஒரு மாவட்ட ஆட்சியருங்கிறதுக்கு அண்மையில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற ஒரு சமையல்காரம்மா, அந்த அம்மா சமைத்தால் நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று ஜாதிய உணர்வுடன் ஒரு கிராமம் செயல்பட்ட பொழுது ஃபயர் சர்வீஸ் போகிற வேகத்தை விட அதிக வேகத்தில் அந்த இடத்திற்கு சென்று அந்த அம்மாவின் கையால் தான் முதலில் உணவருந்திய அந்த மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு எளிமையான ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். இதை நான் முதலமைச்சர் அவர்களிடமே சொன்னேன். அவர் இருந்த மேடையில், ஒரு ஆட்சியர் என்பவர் களத்தில் இறங்கி பணியாற்ற வேண்டும். அதனால் வெறும் கோப்புகளில் கையெழுத்திடுபவர் மட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்ல, மக்களோடு களத்தில் இறங்கி பணியாற்றுகின்ற ஒரு நல்ல மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் செல்கின்ற அந்த திருவள்ளூர் மாவட்டத்திலும் இந்த karur மக்களின் நெஞ்சத்தில் எப்படி இடம்பெற்றாரோ அதைவிட மிக சிறப்பாக அந்த பின்தங்கிய திருவள்ளூர் மாவட்டத்தை எங்கள் பிரபு சங்கர் முன்தங்கிய என்று சொல்வதை விட மிகப்பெரிய முன்னோடி மாவட்டமாக அதை உருவாக்கும் ஆற்றல் அவரிடம் இருக்கிறது என்று சொல்லி செல்லுமிடமெல்லாம் அவர் சிறப்பான பணியாற்ற மீண்டும் உங்களுடைய பலத்த கரவொலி எழுப்பி அவரை வாழ்த்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வாழ்த்துரை வழங்கிய பிஎன்சி குழுமத்தினுடைய பங்குதாரர் அருமை சகோதரர் பாஸ்கர், ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ரோட்டரி கிளப் மீட்டிங்கில் அவரை எப்படி பார்த்தோன்னா அதே மாதிரியே இருக்கார். என்ன ஒரு வயசு, அந்த கம்பீரம் எல்லாம் அப்படியே இருக்குது. சில பேர் 2 வருஷம் ஆனோடனே என்ன சொல்கிறீங்க வயசாகி போச்சு சுகரு ப்ரெஷரு மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஆளுகளை தான் நம்ம கேட்டிருக்கோம். இன்னும் அந்த மேடையில் அப்படி கம்முன்னு அந்த சோல்டரு நிமிர்ந்த சோல்டரோடு நடந்து வந்தார் பாருங்க. அது ஒரு மிகப்பெரிய பண்பு. இதே மாதிரியே அவர் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடு உடல்நலத்தோடு மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று பாஸ்கர் அவர்களை வாழ்த்தி, நம்ம அட்லஸ் மாரிமுத்து அவர்கள் போன ஆண்டும் இதே நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பான நன்றியை சொல்லி, வரவேற்புரை நாச்சிமுத்து ஐயா அட்லஸ் நாச்சிமுத்து அவர்கள் வரவேற்புரை ஆற்றிய எங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுமதி அவர்களுக்கும், எங்களை மிக சிறப்பாக வழிநடத்திய அருமை வட்டாட்சியர் நம்ம குணசேகரன் உள்ளிட்ட எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி, இந்த அரங்கை நிறைத்தது மட்டுமல்லாமல் எங்கள் மனதையும் நிறைத்திருக்கின்ற என் உயிரினும் மேலான karur மாவட்டத்தின் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சென்ற ஆண்டு நான் pattimandramத்தில் பேசும்பொழுது நான் பாடின பாட்டெல்லாம் நம்ம மாவட்ட ஆட்சியரும் அவருடைய தாயாரும் அவ்வளோ ரசித்தாங்க. அதனால தான் இந்த தடவை வெறும் பாட்டையே தலைப்பாக வச்சு முதன்முறையாக நான் ஒரு புத்தக திருவிழாவில் இதுபோல ஒரு இசைக்கருவியோடு நடத்துகின்ற பாட்டு மன்றம் karur மாவட்டத்தினுடைய புத்தக திருவிழாவில் தான். காரணம், திரைப்பட பாடலை போய் புத்தக திருவிழாவில் பாடுவாங்களான்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் திரைப்பட பாடலும் ஒரு இலக்கிய தரம் வாய்ந்த ஒரு பாடல்கள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு ஏகப்பட்ட 38 பாட்டு பாடி பாட்டுக்கு பாட்டில் பரிசு வாங்கியிருக்காரு. வீட்டில் மட்டும் டிவியை போட்டு விட்டுருந்தாங்கன்னா மாநிலத்திலேயே பாட்டுக்கு பாட்டில் பரிசு வாங்கி மாநிலத்தில் முதல் பரிசு வாங்கியிருப்பார். காரணம், பாட்டுக்கு பாட்டில் கலந்துக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. நானே தோல்வி அடைஞ்சிருக்கேன். 6வது பாட்டிலே என்னை கழிச்சு கட்டிட்டாங்க. இவ்வளவு பாட்டு தெரிஞ்ச லியோனியாலேயே பாட்டுக்கு பாட்டில் ஜெயிக்க முடியல. ஆனால் பிரபு சங்கர் பாட்டுக்கு பாட்டில் 38 பாட்டு பாடி வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். நல்ல தலைப்பு, அதுவும் karur. அந்த ஊர்லேயே கரு அடங்கி இருக்கிறது. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவன் இருக்கின்ற அந்த சிறிய உருவத்திற்கு பெயர் தான் கரு. எல்லா மனிதர்களும் கருவாக இருந்துதான் உருவாகி வருகிறோம். ஆனால் அந்த கருவாக இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஜாதியோ மதமோ எந்த அடையாளமும் இல்லாமல் இருக்கின்ற ஒரு பருவம் எது என்றால் அதுதான் கரு. அந்த கருவையே ஊராக கொண்டிருக்கும் ஒரு அருமையான ஊர் இந்த karur தான். ஆனால் நம்ம இந்த முட்டையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கரு வெள்ளை கருன்னு சொல்கிறோம். அது ரெண்டுமே கரு கிடையாது. மஞ்சள் கருவுக்குள்ள ஒரு சின்ன புள்ளி தான் கரு. அந்த கரு சாப்பிட்ற சாப்பாடு தான் மஞ்சள், அதுக்கப்புறம் சாப்பிட்றது வெள்ளை. ஆனால் கரு உள்ள பரிதாபமாக கிடக்கும். பேர் வாங்கிட்டு போகிறது யாருன்னா மஞ்சக்கரு வெள்ளைக்கருன்னு. ஆனால் இன்றைக்கி அப்படி தான் சொல்கிறோம், மஞ்சக்கருவெல்லாம் சாப்பிடாத, ஒயிட் கரு மட்டும் சாப்பிடு, கொலஸ்ட்ரால் வரும் அப்படின்னா. அது கரு இல்லை, அது கரு சாப்பிடக்கூடிய உணவு.
அது மட்டுமல்ல, செய்யும் தொழிலை சீர்தூக்கி பார்க்கையில் நெய்யும் தொழிலுக்கு நிகரான தொழில் எதுவும் இல்லை என்று மனிதனின் மானத்தை காப்பாற்றுகின்ற ஆடைகளை நெய்கின்ற நெசவாளர்கள் நிறைந்த ஒரு மாவட்டம் இந்த karur மாவட்டம். அருமையான தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு திரைப்பட பாடலின் வெற்றியை தீர்மானிப்பது கவிதையா இசையா? கவிதைன்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் ஆளுகளை பார்த்தீங்களா, கவிஞர்கள் மாதிரி உட்காந்துருக்காங்க. இசைன்னு பேசுறதுக்கு இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேர் நல்லா பாடுவாங்க. சரியான ஆளுகளை தான் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கான். நம்ம ரோட்டில் போகிறப்ப ஒரு சின்ன கோயில் மணி ஓசை நம்மளுக்கு காதில் விழுகும். அது வந்து நம்மளுடைய மனநிலைக்கு அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும். நம்ம நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கப்ப டைங் அப்படின்னு ஒரு மணி ஓசை கேட்கும். அடிச்சிட்டாரு பாருங்க. அந்த மணி சத்தம் கேட்டோன்னே என் மகனுக்கு பொண்ணு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப டைங்னொன்னே, ஆஹா என் பிள்ளைக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும். அந்த கோயில் மணிக்கும் பொண்ணு கிடைக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அந்த மணி ஓசை வந்து அவருக்கு ஏதோ ஒரு நேர்மறையான சிந்தனையை வழங்கி கொண்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம பிள்ளைக்கு ஒரு முத்தம் கொடுப்போம், டைங்குன்னு கோயிலில் ஒரு மணி ஓசை கேட்கும். அந்த குழந்தை மேலே இருக்க பாசம் இன்னும் நமக்கு அதிகமாகும். ஒரு சின்ன கோயில் மணி ஓசையில் கூட ஒரு மனிதனுடைய மனநிலை மாறக்கூடிய ஆற்றல் உண்டு. இதைத்தான் ரொம்ப அருமையான ஒரு பாடல் சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருப்பார். தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை, பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணி ஓசை, தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை, அருமை மகனே என்றோர் குரலில் வழங்கும் கோவில் மணி ஓசை, அண்ணா அண்ணா என்றோர் குரலில் அன்பை வழங்கும் மணி ஓசை, இது ஆசை கிழவன் குரலோசை நல்ல அன்பினை காட்டும் மணி ஓசை, தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. ஒரு கோயில் மணி கேட்டோம்னா அது சர்ச்சோட மணியா அல்லது இந்து கோயிலோட மணியா வேற எந்த கோயில் அடித்த மணின்னு நமக்கு தெரியாது. மதச்சார்பற்ற ஒரு மணி ஓசை ஒரு மனிதனுடைய மனநிலையை மாற்ற முடியும் என்றால் அறிஞர்களால் எழுதி வைக்கப்பட்ட அந்த நூல்கள் அடங்கிய கருத்துக்கள் அடங்கிய நூல்கள் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த புத்தக திருவிழாவை நடத்த வேண்டும் என்ற ஒரு அரசாணையை பிறப்பித்து சாதாரண மாவட்டங்களில் கூட பிரம்மாண்டமான திருவிழாக்களாக அது நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனால் இந்த புத்தக திருவிழாவை ஒரு அரசாணையாக பிறப்பித்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு உங்கள் பலத்த கரவொலி எழுப்பி அவருடைய இந்த அரசாணை மிகப்பெரிய ஒரு அறிவு புரட்சியை இன்னைக்கு தந்து கொண்டிருக்கிறது. அருமையான ஒரு தலைப்பு, திரைப்பட பாடல்களின் வெற்றியை தீர்மானிப்பது கவிதையா இசையா? உதாரணத்துக்கு நம்ம சாதாரணமாக சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குற பாட்டு, அம்மா இங்கே வா வா பாட்டை எடுத்துங்க, அம்மா இங்கே வாம்மா, ஒரு முத்தம் கொடுமா, சோத்தை போடுமா, அம்மா என்னம்மா நீ போட்டிருக்க சோத்தில் ஈ மக்கிது, அதெல்லாம் விரட்டி விட்டு சோத்தை போடுமா. இது சாதாரண வார்த்தை. இதையே ஒரு அழகான வார்த்தையில் கோர்வையாக சொன்னால் அதுக்கு பேர் கவிதை. அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தா தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, உன்னை போன்ற நல்லார் ஊரில் யாவர் உள்ளார், என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை, ஐயம் இன்றி சொல்வேன் ஒற்றுமை என்றும் பலமாம், ஓதும் செயலே நலமாம், அவ்வை சொன்ன மொழியாம், அஃதே எனக்கு வழியாம். 1ஆம் கிளாஸில் எனக்கு செல்லம்மா டீச்சர் சொல்லி கொடுத்தது இன்னும் அப்படியே அந்த 12 உயிரெழுத்துக்களையும் அடங்கி அந்த பாட்டை அப்படியே மனப்பாடமாக இருக்குன்னா, 5 வயதில் என் மனதில் ஏற்றிய அந்த 12 வாக்கியங்களும் இசையே இல்லாமல் என் மனசில் பதிய வச்சது. ஆனால் அதை விட இன்னொரு பாட்டு, அதுக்கும் இசையே கிடையாது. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்து சுட்ட தோசை. இது யாருக்கும் தெரியாதா? அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்துட்டு சுட்ட தோசையா? பின்ன சிமெண்டு மணலுமா கலந்து தோசை சுடுவாங்க. இருந்தாலும் அந்த குழந்தைக்கு புரிய வைக்கிறதுக்கு சொய் சொய் என்று நெய் ஊற்றி சுட்டெடுத்த தோசை. அதுக்கப்புறம் அதை பங்கை பிரிப்பாங்க பாருங்க. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு 2, பாப்பாவுக்கு 1, ஆக மொத்தம் 10. இன்னும் கேட்டால் மொத்து அப்படின்னு. மொத்தம் 10 தோசை சுட்டு அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு 2, பாப்பாவுக்கு 1. யார் இந்த டிவிஷனை பிரித்தது? அப்பா. அது ஆம்பளைகளுக்கு பூரா அப்பாவுக்கு 4, அண்ணனுக்கு 2, அம்மாவுக்கு 3, பாப்பாவுக்கு 1. ஆம்பளைகளை விட ஒரு தோசை கம்மியாக தான் பெண்களுக்கு கொடுக்கணுங்கிறத 1ஆம் கிளாஸ்லேயே நமக்கு நடத்திட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த 1ஆம் கிளாஸ் பாட்டெல்லாம் மீறி மகளிர் உரிமை தொகை இன்று ஆண்கள் கையில் கொடுக்காமல் பெண்களுக்கு வழங்கி இருக்கிறது இந்த அரசு. அதனால் பெண்களை உயர்வு செய்து பார்க்கின்ற அந்த மகிழ்ச்சி. அதனால் இந்த பாட்டெல்லாம் 1ஆம் கிளாஸில் நமக்கு நடத்துனாங்க. ஆனால் நர்சரி ரைம்ஸ் ஆங்கிலத்தில் பாருங்கள். Baa baa black sheep, have you any wool? Yes sir, yes sir, 3 bags of wool, 1 for my master, 1 for my dame, 1 for my little boy who lives down the lane. இது சொன்னால் நீங்கள் என்னமோ ஒரு இங்கிலீஷ் படத்து வசனத்தை லியோனி பேசிகிட்டு இருக்காரு போல இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த டியூனோட பாடினா டக்குன்னு கேட்ச் ஆகும். Baa baa black sheep, have you any wool? Yes sir, yes sir, 3 bags of wool, 1 for my master, 1 for my dame, 1 for my little boy who lives down the lane. ஒரு இசையோட பாடும்போது அதற்குரிய அழகே தனி. இன்னைக்கு விவாதமே அதுதான். ஒரு திரைப்பட பாடலின் வெற்றியை தீர்மானிப்பது கவிதையா இசையா? கவிதைன்னு பேசுறதுக்கு 2 பேச்சாளர்கள். இந்த பக்கம் உட்காந்துருக்காரு பாருங்க, ப்ரௌன் கலர் சட்டை போட்டு, கவிஞர் இனியவன். ஒரு பாடல் என்று எடுத்துக்கொண்டால் அதில் எழுதிய அந்த கவிஞனின் கற்பனை தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கவிஞன் சமுதாயத்தின் மீது வைத்த அந்த பாசம்தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. உதாரணத்துக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ வீட்டில் கிடந்து அடைந்து கிடந்து வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. இந்த வார்த்தையில் இந்த சின்ன பையங்களை இன்னைக்கும் ஒரு தனியாக ஒரு ரோட்டில் ஒரு ராத்திரியில் அனுப்புனோம்னா எப்படியோ அந்த பயந்து அவங்க அம்மாட்ட அம்மா பயமாக இருக்குமா, அதுக்கு மேலே அந்த அம்மா பயமுறுத்தும். அந்த வேப்ப மரத்து பக்கம் போகாதப்பா, அந்த போன வாரம் செத்தாரில் செல்லமுத்து, அவர் செல்லமுத்து அப்படின்ட்டு, ஆமாம்மா மேலே உட்காந்துருக்கேன், நீ கீழே உட்காந்துருக்கான்னு சொன்ன, மரத்து மேலே உட்காந்துருக்காம்மா அப்படின்ட்டு அவன் பயந்துட்டே மொழி பிதுங்கி போய் அவனை போய் மந்திரிச்சு இந்த இப்படி உட்கார வச்சுருப்பாங்க வீட்டில்.
வேப்ப மர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை நீ நம்பாதன்னு சின்ன குழந்தைக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் 1954 எழுதிய அந்த கவிதை தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு யார் பேசுகிறா? கவிஞர் இனியவன் சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிறார். சென்னையில் கப்பற்படையில் மிலிட்ரியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். மிக சிறப்பாக பேசுவார். என்ன பாட்டு பாடினாலும் அதுக்கு விளக்கம் கொடுத்துருவார். உதாரணத்துக்கு ஒரு கவிஞர் வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதுனா கூட அதுக்கு எப்படித்தான் கோனார் தமிழ் உரை போடுறாருன்னே தெரியாது. உதாரணத்துக்கு ஒரு பாட்டு, லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்பை சுற்றி திருப்பி பாரம்மா, என்னெல்லாம் விளக்கு எரியுமா கண்ணே கங்கம்மா மரம் இழுக்கிற கையா பாரம்மா, அடி அடக் படக் டமு கடிக்கிற டோலு மையா கோப்சா உட்டாம்பாரு கப்சா அப்ச கல்லு மாலியா ஆத்து பக்கம் வாரியா, இல்லாட்டிடா வடிப்போம் கண்ணே கங்கம்மா குண்டு சட்டியில் குதிரை ஏறுவோம். லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்பை சுத்தி திருப்பி பாரம்மா. இந்த பாட்டை இப்படி ஒரு பாட்டு ஒரு கவிஞர் எழுதியிருக்காரேன்னு தான் சொன்னேன் நான். அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்தார். லாலா என்றால் என்ன? திருநெல்வேலியில் அல்வா உருவாக்கப்படும் இடம். டோல் என்றால் அடுப்பு, டப்பி என்றால் மாவு வைக்கும் பெட்டி. திருநெல்வேலியில் லாலா கடையில் அல்வா சுடும் பெண்ணே, கங்கம்மா என்ற பெண்ணே, அடிக்கடி உன் இடுப்பை கொஞ்சம் திருப்பி பார்த்துக்கொள். ஏனென்றால் அடுப்பில் இருக்கும் தீ உன்னை பற்றக்கூடும். எனவே தீ விபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக கங்கம்மா உன் இடுப்பை கொஞ்சம் திருப்பி பார் என்று அந்த கவிஞர் எழுதினார். கவிஞர் வாலி கேட்டுட்டு, சத்தியமா நான் அப்படி நினச்சி எழுதவே இல்லைடா, உங்கால தாண்டா அப்படிலாம் அதுக்கு விளக்கம் கொடுத்தான்ட்டு அவரே கண்ணீர் விட்டுட்டார். அந்த மாதிரி இப்போ வந்திருக்கிற மலம பித்தா பித்தாத்தே பாட்டு வரைக்கும் விளக்கம் கொடுப்பார். பிரமாதமான பேச்சாளர், நல்ல சிந்திக்கக்கூடிய கருத்துக்களை வழங்குகின்ற ஆற்றல். அந்த பக்கம் உட்காந்துருக்காரு பாருங்க, மஞ்சள் கலர் ஜிப்பா. இந்த கலரில் சட்டை போடுறதுக்கு அவர் ஒருத்தர் தான் தைரியமானவர். எங்கள் ஊர் பாட்டுக்காரர் ராமராஜன் ஒருத்தர் தான் இந்த மாதிரி கலர்ல எல்லாம் சட்டை போட்டு வருவார். அதுக்கப்புறம் புத்தக திருவிழாக்கு பட்டு வேஷ்டி மஞ்சள் சட்டையோடு வந்திருக்காரு பேராசிரியர் விஜயகுமார். ரொம்ப கோபமாக பேசுவார். பேச்சாளர்களில் பல பேர் உண்டு. சில பேர் அமைதியாக பேசுவாங்க, சில பேர் மெதுவாக பேசுவாங்க, சில பேர் கோபமாக பேசுவாங்க, சில பேர் சிரிக்க சிரிக்க பேசுவாங்க, சில பேர் எப்போ பேசினாலும் வெறும் வேதனை அழுக. அதாவது நான் 1952லப்பா எங்கள் அப்பா கேன்சரில் படுத்திருந்தார், ஏன்டா இந்த வேதனையிலேருந்து தான் மீளணும்னு நாங்கள் வந்திருக்கோம், உங்கள் அப்பா கேன்சரில் படுத்ததை இங்கே வந்து சொல்லி அழுகணுமான்ட்டு வேதனையை மட்டுமே பேசுகிற குரூப் இருக்கும். சில குரூப்பு மெதுவாக பேசுவாங்க. ஒரு வரவேற்புரை சொல்லி முடிக்கிறதுக்கே 3/4 மணி நேரம் ஆகும். நம்ம சகோதரி சுமதி பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்தில் முடிச்சிட்டாங்க. எங்கள் ஊரில் எங்கள் ஸ்கூலில் ஒரு தமிழ் வாத்தியார் இருந்தார். வரவேற்புரை 1.25 மணி நேரம் பேசுவார். அன்பார்ந்த இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இந்த மேடையில், அப்போ நாங்கள்லாம் போய் சாப்பிட்டு வந்துடுறேன், நீங்கள் முடிங்க வரவேற்புறேன் அப்படின்லாம் வரவேற்புரையவே அவ்வளோ நேரம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. இன்னும் சில பேர் சீக்கிரம் முடிக்கிறேன்ட்டு வேகமாக பேசுவாங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, தாமர்களே, நான் வருக வருக என்று வர இருக்கிறேன். மாவட்ட செயலர் அவர்களே வருக வருக என்று வர இருக்கிறேன். இப்படி வருக வருக என்று என்னையா கடலை வருகிறியா இல்லை வரவேற்புரை சொல்கிறியா? ஏன் வருக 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 வருகன்ட்டு வேகமாக பேசுவாங்க. ஆனால் அவர் கோபமாக சில கருத்துக்களை ரொம்ப அருமையாக பேசுவார். பேராசிரியர் விஜயகுமார் எஸ்ஏ கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். டாக்டர் பட்டம் பெற்ற மிகச்சிறந்த பேச்சாளர். செஸ் வீராங்கனை வைஷாலி, நம்ம பிரக்யானந்தா ஆகிய 2 ஒலிம்பிக் வீரர்களை உருவாக்கிய ஆசிரியர். அதனால் ஒலிம்பிக் வீரர்களுக்கு ஆசிரியராக இருந்தவர். இந்த பக்கம் இசைதான் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு வந்திருக்காங்க. உண்மையிலே கடவுள் கூட பாடல்கள் கவிதைகளுக்கு மயங்காத கடவுள் இசைக்கு மயங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து அந்த பாணபத்திரர், அந்த இவர் ஹேமநாத பாகவதர் திருவிளையாடல் படத்தில் பாண்டிய நாட்டில் என்னோடு போட்டியிட்டு பாட போகிறவன் எவன் அப்படின்ட்டு இருமாப்போட டிஎஸ் பாலையா பேசுவார். அப்போ வந்து டிஆர் மகாலிங்கம் ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டெல்லாம் சும்மா பின்னி எடுப்பார். இந்த பக்கம் உட்காந்துருக்காரு பாருங்க, தேவகோட்டை ராஜன். இன்னைக்கு மேடை அவர் மேடையாக தான் இருக்கான். சும்மா களைகட்ட மாதிரி பாடக்கூடிய ஆற்றல் மிகுந்த பாடகர். ஒரு தடவை அவர் ஒரு கருப்பு சாமி பாடி கூட்டத்தில் ஒரு 10 பேருக்கு சாமி வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் ஒரு இயல்பாக பாடக்கூடிய மிகச்சிறந்த பேச்சாளர். தேவகோட்டையில் மாவட்ட நூலகத்தில் நூலகராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தேவகோட்டை ராஜன் மிக சிறப்பாக இசைதான் அப்படின்னு பேச வந்திருக்காரு. அவரோடு இணைந்து பேசுவதற்கு வருகை தந்திருப்பவர் கடலூரிலிருந்து வருகை தந்திருக்கும் அருமை தம்பி கடலூர் தணிகைவேல். லேட்டஸ்ட்டாக இப்போ வந்திருக்கிற பாட்டு உட்பட பாடுவார். ரொம்ப அருமையாக புதிய பாடல்களையெல்லாம் பாடக்கூடிய சிறந்த பேச்சாளர், பாடகர்.
நல்ல திரைப்பட இயக்குனர். ஒரு குறும்படம் அநீதின்னு ஒரு குறும்படத்தை டைரக்ட் பண்ணார். அந்த படத்தில் என்னுடைய மகன் லியோ சிவகுமார் ஒரு 10 நிமிட குறும்படத்தில் நடித்தான். அதுக்கப்புறம் அவனுக்கு டேஸ்ட்டு பூரா சினிமாவில் நடிக்கிறதுல போய் இன்றைக்கி அவர் பெரிய திரைப்பட நடிகராகி அழகிய கண்ணேன்னு ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்து அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு படத்தில் ரெண்டாவது படத்தில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை நடிகனாக்கிய பெருமை நம்ம டைரக்டர் தணிகை வேலன் அவரைத்தான் சாரம். நல்ல பேச்சாளர், மிக சிறந்த சிந்தனையாளர். 4 பேரும் ரொம்ப அழகாக பேசுகிறதுக்கு உங்கள்கிட்ட வந்திருக்கிறார்கள். அதனால் அருமையான நூல் அறிவை பெறுவதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தூறும் அறிவுன்னு. ஒரு கிணற்றிலிருந்து மணலை தோண்ட தோண்ட எப்படி நீர் ஊறுகிறதோ அதுபோல நூல்களை படிக்க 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 நமது அறிவு என்பது பெருகி கொண்டே இருக்கும். நான் இப்போ கூட விமானத்தில் வர்றப்ப பேக்கில் எப்பயுமே ஒரு 3 புத்தகத்தை எடுத்து போடுவேன். அந்த 2 மணி நேரத்திற்குள் 2 புத்தகங்களையாவது படித்து விட முடியும் அப்படின்னு தொடர்ந்து படித்து கொண்டே இருந்தால்தான் நாம் பேசுவதற்கு கருத்துக்கள் கிடைக்கும். ஒரு தடவை கிருபானந்த வாரியார் சொன்னார், தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தூறும் அறிவு. அருமையான திருக்குறள். இதை யாராவது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார் கிருபானந்த வாரியார். இதை உடனே ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறது அப்படின்னு I can tell அப்படின்னார். கிருபானந்த வாரியார் எப்படி மொழிபெயர்த்தார் தெரியுமா? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு, டச்சால் ஊறும் சாண்டுவெல் பீப்புளுக்கு ஸ்டடியால் ஊறும் நாலேஜு அப்படின்னார். எவ்வளவு அருமையான டிரான்ஸ்லேஷன் பாருங்க. டச்சு ஆல் ஊறும், தொட்டு அனைத்து ஊறும், சாண்டுவெல் மணல் கேணி, பீப்புளுக்கு மாந்தருக்கு, ஸ்டடி ஆல் ஊறும் கற்று அனைத்து ஊறும், நாலேஜு அறிவு அப்படின்னார். உண்மையிலே அதை மொழிபெயர்த்தது ரொம்ப அழகாக மொழிபெயர்த்திருக்காங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பேசுறது மக்களுக்கு புரிந்தால் போதும், அதுக்கு இலக்கணமோ மற்ற வரையறையோ தெரியல, தேவையில்லை, நம்ம பேசுறது மக்களுக்கு புரியணும் அப்படிம்பார். கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உட, இதை உடனே இங்கிலீஷில் யாராவது சொல்ல முடியுமா அப்படின்ட்டு அதுக்கும் சொல்லுவார். ஷாப் கோக்கனட்டை டுக்கு வே பிள்ளையாருக்கு டக்கு அப்படிம்பார். ஷாப் கோக்கனட்னா கடை தேங்காய், வே பிள்ளையார்னா வழி பிள்ளையார், டுக்குனா எடுக்கிறது, டக்குனா உடைக்கிறது அப்படிம்பார். நான் ஒரு தடவை ஒரு ஆங்கிலத்தில் பேசுகிறதுக்கு என்னை இன்டர்வியூவில் சொல்லிட்டாங்க, speak 5 sentences about the teaching of the teachers to the primary sections.
ஆரம்ப பள்ளியில் பேசுகின்ற பாடம் எடுக்கின்ற ஒரு ஆசிரியருக்கு, ஆசிரியர் அவருடைய பிரச்சனைகளை ஒரு 5 வாக்கியம் பேசுங்க அப்படின்னு என்னை ஒரு ஆசிரியர் இன்டர்வியூவில் ஒருத்தர் கேட்டார். திடீர்னு வாத்தியார்களுடைய பிரச்சனையை 5 வாக்கியம் இங்கிலீஷில் பேச சொல்கிறாருன்ட்டு ஆரம்பிச்சிட்டேன். The teacher experiences so many problems from the students. The problems of the students to the teachers are imporukkable and unsahikable for the teachers அப்படின்னு. இதே மாதிரி தான் நிறைய பேர் கைதட்டிட்டாங்க. அவரும் கைதட்டிட்டார். என்னை இன்டர்வியூ பண்ண ஹெட்மாஸ்டர், இங்கே வா, என் வாழ்க்கையில் இப்படி ஒரு இங்கிலீஷ் வார்த்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அது என்ன இம்பொறுக்கபிள் அண்ட் அன்சகிக்கபிள்னு. அன்டாலரபிள்ங்கிற வார்த்தை மறைஞ்சு போச்சு. உடனே தமிழோட சேர்த்து அன்சகிக்கபிள் அண்ட் இம்பொறுக்கபிள் அப்படின்ட்டேன். உண்மையிலே உன்னுடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை பாராட்டுறேன், நீங்கள் வேலைக்கு சேர்ந்துடலான்ட்டார். காரணம், ஒரு ஆசிரியருக்கு மிக முக்கியமான தேவை ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு. அது மாதிரி மிக அருமையாக பேசுகின்ற 4 பேச்சாளர்கள், நல்ல ரசிகர்கள். உண்மையிலே அமர்வதற்கு இடமில்லாமல் கால்கடுக்க நின்று கொண்டிருக்கும் ரசிகர்களை பார்க்கின்ற பொழுது அறிவும் அறிவு பசியும் இசையும் நகைச்சுவையும் ரசிப்பதில் karur மாவட்ட ரசிகர்களை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்பதற்கு இதான் எடுத்துக்காட்டு.